Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி எண்பது ரூபாய். ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. ஒரு கிராமுக்கு முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு. ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூறு. ஒரு கிராமுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி எட்டாயிரத்தி நானூறு. ஒரு சவரனுக்கு எட்நூறுபா குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூறு. ஒரு கிராமுக்கு முந்நூறுபா குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறுநூறு. ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா குறைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி மட்டும் தங்கத்தோட விலை வந்து ஒரே நாளில் பயங்கரமாக குறைஞ்சிருக்குங்க.